சினிமாவிலே இல்லைனாலும் எங்களுக்கு எண்டு கார்டே கிடையாது அப்படின்னு கெத்து காட்டக்கூடிய ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்னேகா. நடிகை ஸ்னேகா tamil சினிமாவுல எத்தனையோ படங்கள் நடிச்சாங்க. ஆரம்பத்துல புன்னகை அரசி அப்படின்ற பட்டமும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. அந்த டைம்ல இருந்த பீக் ஸ்னேகா பக்கத்துலலாம் யாராலையும் நெருங்கவே முடியாது. அப்படி ஒரு மார்க்கெட் இவங்களுக்கு இருந்துச்சு. பட் ஒரு டைம்ல கல்யாணம் பண்றாங்க, சினிமா வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இழக்கிறாங்க. நடிச்ச படமும் சரியா போகாம ஃபிளாப் ஆயிட்டே இருந்துச்சு. சரி ஒன்னும் வேணாம் அப்படின்னு விலகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ரியாலிட்டி ஷோக்கள்ல ஜட்ஜா வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்னேகாவை நம்மள அவங்க மறக்க விடவே இல்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு கோட் படத்துல இப்ப விஜய்க்கு பேராவும் நடிச்சாங்க. கோட் படத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. பட் இவங்க எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து நடிக்காம சில படங்களை மட்டும் இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நடிச்சாலும் சரி நடிக்கலனாலும் சரி புன்னகை அரசிக்கு இருக்கக்கூடிய மவுஸ் என்னைக்கும் குறையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நமிதா. ஒரு டைம்ல நம்ம tamil சினிமா ரசிகர்களுக்கு தீனி போட்ட ஒரு நடிகை நமிதா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு நடிகையை அவங்க இது வரைக்கும் பார்த்திருக்கவே மாட்டாங்க. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அவ்வளோ ஒரு பிடிச்சமான நடிகை அப்படின்னு சொல்லலாம். ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, நடிகர்களே இவங்க கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு அவ்வளோ போட்டி போட்டுக்கிட்டாங்க. ஹாய் மச்சான் இவங்க கொஞ்சலா பேசக்கூடிய அந்த பேச்சுக்கே மொத்த தமிழ்நாட்டும் மயங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. ஆரம்பத்துல விஜய் அஜித் கூட இவங்க போட்ட குத்தாட்டம்லாம் ரசிகர்களை இன்னைக்கு வரைக்குமே வாயை பிளக்க வச்சிருக்கு. இப்பவுமே ஒரு இன்டர்வியூ கொடுத்தா நைன்டிஸ் கிட்ஸ் இவங்களை ரசிச்சு தான் பார்ப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாளவிகா. நடிகை மாளவிகா ஆரம்பத்துல எக்கச்சக்க படங்களை நடிச்சு அவங்க ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டே இருந்தாலுமே டைரக்டர் மிஸ்கின் இயக்கத்துல வெளியான சித்திரம் பேசுதடி படத்துல இவங்க ஒரு கேமியோ டான்ஸ் ஆடி இருப்பாங்கல்ல, அதுதான் இன்னைக்கு வர ஃபேமஸ். வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் அப்படின்ற பாட்டுல ஒரு எல்லோ சாரி கட்டிக்கிட்டு இவங்க ஆடின டான்ஸ் இருக்குல்ல, அப்படியே ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வரைக்குமே நிறைய கச்சேரிகள்ல எங்க அந்த வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் பாடுங்க அப்படின்னு கேட்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பாட்டுக்கு இன்னைக்குமே மவுஸ் இருக்கு. இந்த டூ கே கிட்ஸ்லாம் மட்ட சாங் பார்த்துக்கிட்டு எல்லோ சாரி அப்படின்னா அது த்ரிஷா நினைச்சிட்டு இருக்கேங்க. கிடையாது. எல்லோ சாரி அப்படின்னாலே அது என்னைக்கும் மாளவிகா தான். மாளவிகா இன்னைக்கு சினிமா பக்கம் இல்லாம எந்த ஒரு படங்களும் நடிக்காம இருந்தாலுமே இவங்களோட இந்த ஒரு பாட்டு போதும் அவங்களோட ஃபுல் கெரியரையும் முழுமைப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூனம் பாஜ்வா. நடிகை பூனம் பாஜ்வா பத்து வருஷத்துக்கு முன்னாடி தனக்குன்னு ஒரு தனி இடத்த tamil சினிமாவுல பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க தெலுங்கு சினிமாவுக்கு நான் வாய்ப்பு தேடி போறேன் அப்படின்னு அங்கேயும் வாய்ப்பு இல்லாம திணறிட்டே இருந்தாங்க. நம்ம tamil சினிமால இருந்தா கூட இவங்க அடுத்தடுத்த படங்கள் பண்ணி ஒரு முன்னணி நடிகையா அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா தெலுங்கு பக்கம் போயிட்டு வரும்போது இவங்களை யாருமே கண்டுக்கல. பட் இருந்தாலும் சுந்தர்சியோட அரண்மனை டூ படத்துல ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஒட்டுமொத்த tamil ஆடியன்ஸ்க்கும் பழைய ஞாபகங்கள் வந்துடுச்சு. ஏங்க பூனம் பாஜ்வாவா படத்துல இருக்காங்க, சூப்பர் அப்படின்னு மறுபடியும் நம்ம தமிழ்ல அவங்களுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரியா அது அமைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மஞ்சிமா மோகன். நடிகர் சிம்புவோட அச்சம் என்பது மடமையடா அப்படின்ற படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேன் பேஸ் உருவாகிச்சு.
ஏன்னா தள்ளி போகாதே சாங்க்கு அப்புறமா மஞ்சிமா மோகனை எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாட்டு வேற ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துச்சா, அதை ரிப்பீட் மோட்ல கேட்டு கேட்டு இவங்களை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறமாவும் இவங்க தமிழ்ல ஒரு சில படங்கள் நடிச்சாங்க. மஞ்சிமா மோகனுக்கு அந்த லவ் அண்ட் கேர் எப்பவுமே நம்ம tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. தேவராட்டம் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களும் நடிகர் கார்த்திகோட மகனான கௌதம் கார்த்திக்கும் லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இப்போ கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மஞ்சிமா மோகனோட ரீஎன்ட்ரிக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த ஹீரோயின்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டா இருந்த ஹீரோயின் யாருன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.